கல் உப்பு பரிகாரம் என்பது தமிழர் பாரம்பரியத்தில் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. குறிப்பாக கடன் சுமையை குறைக்கவும் பணவரவை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. இது மனசாட்சி மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் ஒரு கல் உப்பு பரிகாரம். கல் உப்பு பரிகாரத்தின் பின்னணி. கல் உப்பு என்பது இயற்கையான ஆற்றல் கொண்டது. இது நெகட்டிவ், எதிர்மறை ஆற்றலை தடுத்து நேர்மறை சக்திகளை உருவாக்கும். பரிகாரத்தின் கருத்து. கடன் என்பது மன அழுத்தத்தை கொண்டுவரும் ஒரு சுமையாகும். பணவரவு குறைவு மன நிம்மதியையும் வாழ்க்கை சந்தோஷத்தையும் பாதிக்கக்கூடும். கல் உப்பு ஒரு சுத்திகரிப்பு சக்தி கொண்டது என்பதால் பரிகாரம் செய்வதன் மூலம் வாழ்வில் தேவையான மாற்றங்களை நிகழ்த்த முடியும். கல் உப்பு பரிகாரம் செய்வதற்கான முழு வழிமுறை. தேவையான பொருட்கள்: கல் உப்பு, இயற்கையான பெரிய உப்பு துண்டு, விளக்கு, நெய் அல்லது எண்ணெய் விளக்கு, அரிபூ, சாம்பங்கி, செம்பருத்தி போன்ற பூக்கள், குங்குமம், சந்தனம். ஏற்றமான இடம் வீட்டில் பூஜை அறை அல்லது சுத்தமான இடம். பரிகாரம் செய்ய ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி வழிபாடு காசு வரவை அதிகரிக்க உதவும். பௌர்ணமி தெய்வீக சக்தி அதிகரிக்கும் நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை முன் தலைமுறை முன்னோரின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பரிகாரம் செய்யலாம். பரிகாரம் செய்யும் முறை. முதல் கட்டம். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் கல் உப்பை வைக்கவும். குங்குமம், சந்தனம் தடவவும். பூக்களால் அலங்கரிக்கவும். கல் உப்பின் மேல் விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இரண்டாம் கட்டம். உங்களின் கடன் சுமை குறையவும் பணவரவு அதிகரிக்கவும் எளிய மந்திரங்களை சொல்லலாம். உதாரணமாக, ஓம் மகாலட்சுமியே நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கலாம். மூன்றாம் கட்டம். பிரார்த்தனை முடிந்த பிறகு கல் உப்பை ஒரு பெரிய தண்ணீர் ஓடையிலோ ஆற்றிலோ அல்லது வீட்டு தண்ணீரில் கலக்கி விடுங்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றும் சுமைகள் நீங்கி வாழ்க்கை வழிவகுக்கும் என்று நம்பிக்கையுடன் செய்யுங்கள். வழங்கும் நன்மைகள். நேர்மறை சக்தி. கல் உப்பு பரிகாரம் செய்யும் இடத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி குடும்பத்தில் நல்ல சக்தியை உருவாக்கும். கடன் தீர்வு. கடன் குறைவு மற்றும் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக சமநிலை. மனதின் நிம்மதி, தெய்வீக சக்தியின் தாக்கம் அதிகரிக்கும். கல் உப்பு பரிகாரத்துடன் இணைக்க வேண்டிய மற்ற பரிகாரங்கள். கோவிலில் தானம். உப்பை கோவிலில் நிவேதனமாக கொடுத்து மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். பச்சரிசி மற்றும் உப்பு சேர்த்து கோவிலுக்கு தானம் செய்யவும். வாழை மரத்திற்கு பூஜை. வெள்ளிக்கிழமைகளில் வாழை மரத்திற்கு குங்குமம் பூசி மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யவும். எளிய தர்மம்.
உப்பு, அரிசி போன்ற மைய உணவுப் பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்கள். பதிவு செய்ய வேண்டிய பின்விளைவுகள். கல் உப்பு பரிகாரம் ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே செயல்படுகிறது. மன நம்பிக்கையும் தெய்வத்தின் மீதான செவ்வான நம்பிக்கையும் முக்கியமானது. பரிகாரம் முடிந்த பிறகு உங்கள் பணம் மற்றும் கடன் தொடர்பான திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் பெற வழிகாட்டும் ஒரு பரிகாரம். உங்கள் பரிகார அனுபவத்தினை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் தயங்காமல் சொல்லுங்கள். ஏன் என்றால் ஜோதிட பரிகாரம் உங்கள் கருத்தின் அடிப்படையில் உங்கள் தேவைக்கு ஏற்ப பரிகாரம் கொடுக்கப்படும்.